இது உங்கள் Mom's Narration. நம்ம ஊரில் வெகு சுலபமாக வளர்க்கக்கூடிய இந்த மலபார் கீரையை எப்படி வளர்க்கலான்னு பார்க்கலாம். அதே நேரத்தில் இதில் என்னென்னலாம் சத்துக்கள் இருக்குதுன்னு பார்க்கலாம். வாரம் ஒரு முறை இதை நம்ம உணவில் சேர்த்துக்கிட்டோம்னா புற்றுநோய் முதல் இதய நோய் வரை இது தடுக்கும். அவ்வளவு சிறப்பு வாய்ந்த கீரை இது. இதை கொடி பசலைன்னும் சொல்லுவாங்க. இதில் சிவப்பு தண்டு இருக்கிற கீரையும் இருக்குது, பச்சை தண்டு இருக்கிற கீரையும் இருக்குது. இந்த கீரை நன்றாக வளர்ந்து வரும்போது அதில் பூ பூத்து காய் காய்க்கும். அதில் இப்படிப்பட்ட விதைகள் இருக்கும். இந்த விதையை விதைத்து செடியை வளர்க்கலாம். அப்படி இல்லைன்னா முற்றின தண்டு பகுதியை இப்படி நம்ம சின்ன சின்ன பகுதிகளாக கட்டிங்காக கட் பண்ணி வைத்துக்கொண்டு தண்ணியில் போட்டு கொஞ்ச நாள் வைத்தோம்னா அதிலிருந்து வேர் விடும். அந்த வேர் வந்த பிற்பாடு அதை நம்ம செடிகளாக வளர்க்கலாம். இதில் இருக்க தண்ணீரை 2 நாளைக்கு ஒரு முறை மாற்றி விடணும். நான் இப்படிப்பட்ட விதைகளை விதைத்து தான் இந்த செடியை வளர்த்தேன். ஆக்சுவலாக இந்த செடி வளர்கிற சமயத்தில் நல்ல மழை பெய்ந்ததுனால செடி வெகு விரைவில் இப்படி கொடி போல் வளர்ந்து விட்டது. இது கொடி பசலையாக இருப்பதனால நம்ம இதுக்கு அந்த ட்ரெல்லிஸ் கொடுப்பது நல்லது, சப்போர்ட் கொடுப்பது நல்லது. 2 விதைகள் விதைத்ததில் ஒரு செடி நல்ல சுறுசுறுப்பாக வளர்ந்துருச்சு, இன்னொரு செடி சின்னதாக தான் வளர்ந்துருக்கு. இந்த நிலைகள் நல்ல ஃப்ளஷ்ஷியாக நல்லா படர்ந்து நல்ல பெரிய சைஸில் காணப்படுது. இந்த கீரை செடி வளர்க்கறதுக்கு பெரிய அளவில் உரம் தேவைப்படாது. நைட்ரஜன் ரிச் உரங்கள் மட்டும் இருந்தாலே போதும். ஏன்னா இது இலைகள் மட்டும் நல்லா செழிப்பாக வளர்வதற்கு. இந்த கீரை பார்க்கறதுக்கு ஒரு சாதாரணமான கீரையாக இருக்கலாம். ஆனால் இதில் அவ்வளவு நியூட்ரியன்ஸ் காணப்படுது. இதில் பி காம்ப்ளெக்ஸ் விட்டமின்ஸ் காணப்படுது. அதே நேரத்தில் folic acid, vitamin C, calcium, phosphorus, magnesium, manganese, potassium, அது இல்லாமல் நிறைய அமினோ ஆசிட்ஸும் இதில் இருக்குது. இந்த கீரையை நம்ம ரெகுலராக எடுக்கும்போது மன சோர்வுக்கு கூட இடமில்லை. அப்படிப்பட்ட சத்துக்கள் கூட இந்த கீரையில் இருக்குது. இந்த கீரை ஒரு அபரிதமான டேஸ்ட்டுன்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனால் நன்றாக இருக்கிறது குக் பண்ணும்போது. அதனால் நம்ம பல டாக்டர்ஸ்கிட்ட போய் ரத்த சோகைக்காக மருந்து எடுப்பதை காட்டிலும் இந்த கீரையை வாரத்துக்கு ஒரு முறை எடுப்பதன் மூலம் நம்மளோட அனீமியா நம்ம விட்டு போகும். நம்ம ஊர் கிளைமேட்டுக்கு இப்படிப்பட்ட அற்புதமான கீரைகள் கொட்டி கிடக்குது. ஆனால் நம்ம நிறைய பேர் இந்த கீரைகளை சட்டை பண்ணுவதே இல்லை. இதை சிறு குழந்தைகளுக்கு கூட இந்த கீரையை கொடுக்கலாம். அதனால் அடுத்த வர ஜென்ரேஷனுக்காவது இதை நம்ம பயன்படுத்தும் போது அவர்களுக்கு இதை பற்றின நன்மைகளும் தெரிய வரும். இந்த கீரையின் இலைகளை பறித்து இதை நன்றாக தண்ணியில் கழுவி எடுத்து வைத்து கொள்ளலாம். இதை பெருசாக இருப்பதனால நல்லா நம்ம பொடியாக நறுக்கி கொள்ளலாம். கொஞ்சம் பாசி பயரை நம்ம வேக வைத்து எடுத்து எப்படி மற்ற கீரை கூட்டுகளை செய்கிறோமோ அதே மாதிரி இந்த நறுக்கி வைத்த கீரையை வைத்து நம்ம கீரை கூட்டாக செய்து பயன்படுத்தலாம். இது கூட கொஞ்சம் நெய் சேர்த்து சாப்பிடும்போது குழந்தைகளுக்கு மிகவும் பிடிக்கும். சாதத்தில் அப்படியே போட்டு பிசைந்தும் சாப்பிட்லாம்.
இலைகளை சூப்புகளில் நம்ம சேர்த்து கொள்ளும்போது அதுவும் பயன்படும். இல்லைனா வெறும் இந்த இலைகளை மட்டும் கொண்டு கீரை சூப்பாக நம்ம குக் பண்ணி சாப்பிட்லாம். வளர்ப்பதற்கு ஒன்றும் மெனக்கிட வேண்டியதே இல்லை. தண்ணீர் ரெகுலராக நம்ம ஊற்றி வரணும். அதே நேரத்தில் இதுக்கு ஒரு சப்போர்ட்டுக்கு ஒரு குச்சியையாவது இல்லை ஒரு பந்தலையாவது நம்ம போட்டு கொடுக்கலாம். நம்ம மாடி தோட்டங்களில் வித்தியாச வித்தியாசமான செடிகளை வளர்ப்பதை காட்டிலும் இப்படி பயனுள்ள செடிகளை சுலபமாக நம்ம வளர்ப்பதன் மூலம் நம்ம குடும்பமே நல்ல ஆரோக்கியமாக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் நீங்களும் இந்த மாதிரி கீரையை வளர்த்து பாருங்கள். நன்றி.